அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகளாக பாட்டு வரோம். தினமும் முப்பது கேள்விகளாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே எயிட்டு உங்களுக்கு செவன் கொடுத்துருக்கேன். டே எயிட்டில் வந்து ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கும் புதுசாக படிக்கிறவங்களுக்கு கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். முதல் கேள்வி பாருங்கள். கலை சொற்களை அறிதல், ஹெர்ப்ஸ், இதனுடைய தமிழாக்கம் என்ன? ஹெர்ப்ஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? ஆன்சர் மூலிகை என்பது சரியான விடை. கலைச்சொல் தருக. கோனிக்கல் ஸ்டோன். கோனிக்கல் ஸ்டோன் என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷனில் கோனிக்கல் ஸ்டோன் என்பது குமிழிக்கல் என்பது சரியான ஒன்று. எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? எளிது அப்படின்னா அதனுடைய எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அரிது என்பது சரியான எதிர்ச்சொல். பிரித்தெழுதுக. தான் என்று, இதற்கு ஆப்ஷனில் பாருங்க, அப்படி நீங்களும் ஆன்சர் நோட் பண்ணிட்டு வாங்க. தான் என்று ஆன்சர் தான் கூட்டல் என்று என்பது சரியான ஒன்று. நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? நன்றி அறிதல் ஆப்ஷனில் நன்றி கூட்டல் அறிதல் என்பது சரியான ஒன்று. மின்னணு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன? மின்னணு, இதில் மின் கூட்டல் அணு என்பது சரியான விடை. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? நீக்குதல், இதனுடைய எதிர்ச்சொல் ஆப்ஷனில் சேர்த்தல் என்பது சரியான விடையாகும். அடுத்த ஒன்று திருநெல்வேலி, இதனுடைய மருவு சொல் என்ன? திருநெல்வேலி, இப்போ நம்ம கோயம்புத்தூர் கோவைன்னு சொல்லுவோம். திருநெல்வேலி நெல்லை என்பது சரியான மருவு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இப்படி ஆப்ஷனில் பாருங்க. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்டு இனிப்பு போன்றது, இனிப்பு போன்றவை, இனிப்பு போன்றன, இனிப்பு போன்றனர். இதில் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் ஆப்ஷனில் இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை என்பது சரியான தொடர். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. ஆன்லைன் ஷாப்பிங், இதற்கு சரியான தமிழ் சொல் என்ன? ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள இணையதள வணிகம் என்பது சரியான தமிழ் சொல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அவில் அலறி அசைத்த அரும்பு, இது அகர வரிசைப்படி சரியான தொடர் எது?
இதுலேயும் இரண்டாவது எழுத்துல எந்த வரிசை வருதுங்கிறத நம்ம பார்க்கணும். இதற்கு அசைத்த அரும்பு அலரி அவில் என்பது சரியான அகரவரிசை தொடராகும். தாவரத்தின் இளம் பயிர் வகையை சுட்டாத சொல் எந்த சொல்? தாவரத்தோட இளம் பயிர் வகையை சுட்டாத சொல். இதில் நாற்று, குருத்து, பிள்ளை, தென்னம்பிள்ளைன்னு சொல்லுவோம். இதில் இளநீர் என்பது தாவரத்தின் இளம்பயிரை சுட்டாத சொல்லாகும். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. ஐம்பெருங்காப்பியங்கள். என்னவா, எதுவா, யாவையா, யாதுவா? ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை என்பது சரியான வினாச்சொல்லாகும். வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் டேஸ் என வழங்குகிறோம். வாயில் இதை பேச்சு வழக்கில் அது மருவா மாறி என்னன்னு அழைக்கிறோம். வாயில் என்னும் சொல்லை நம்ம வந்து என்னன்னு அழைக்கிறோம்? வாசல் என பேச்சு வழக்கில் அழைக்கிறோம். பத்தியை படித்து வினாக்களுக்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. முகிலன் பொங்கல் விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். அங்கு செவலை என்ற காளை இருந்தது. அக்காளையை முகிலனுக்கு மிகவும் பிடிக்கும். அதற்கு தீவனம் வைப்பது அவனது வழக்கம். வீட்டிற்கு பின்புறம் உள்ள தோட்டத்தில் இருந்து காய்கறிகள் பறி பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான். அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக பொங்கல் விழாவை கொண்டாடுவான். இப்போ முதல் கேள்வி பாருங்க. முகிலன் யார் வீட்டிற்கு சென்றான்? முகிலன் சென்றது அவனுடைய தாத்தா வீடு. இதிலிருந்து ஐந்து கேள்விகள். தாத்தா வீட்டில் உள்ள காளையின் பெயர் என்ன? அந்த காளையின் பெயர் பார்த்தீங்கன்னா செவலை என்பது அந்த காளையின் பெயர். முகிலன் எவ்விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்? முகிலன் பொங்கல் விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். முகிலன் தோட்டத்தில் இருந்து எதை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான்? எதைன்னு பாருங்க, காய்கறிகளை பறித்து கொடுத்து தாத்தாவிற்கு உதவுவான். செவலை என்பது எதை குறிக்கிறது? செவலைன்னு இப்போ தான் பார்த்தோம். செவலை என்ற காளையை குறிக்கிறது. நிலவும் வானும் போல இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம் என்ன? நிலவும் வானும் போல இது எதை குறிக்கும்? நிலவும் வானும் போல ஒற்றுமையை குறிப்பதாகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது. இது பட்டது அப்படின்னு வந்தாவே நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது என்பது செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல்.
முளையிலே விளையும் தெரியும் பயிர், பயிர் விளையும் முளையிலே தெரியும், முளையிலே தெரியும் விளையும் பயிர். இதற்கு சரியான ஒன்று நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டதுதான், விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பது சரியான சொற்றொடர். வா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன? வா என்ற வேர்ச்சொல்லின் விளையா வினையாளனையும் பெயர் வந்தவர் என்பது சரியான விடை. அலை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறி. இதில் தள்ளுங்கிறது அழைத்தல்ங்கிறது விகுதி பெற்று அழைத்தல் என்பது சரியான ஒன்று. இதில் நம்ம பார்த்தது ஆ கொண்டு முடிஞ்சா பெயரெச்சம், ஊ ஈ கொண்டு முடிஞ்சா அது வினையெச்சம். அழைத்தான் அப்படின்னா நம்ம அதை வினைமுற்றுன்னு சொல்லுவோம். இதில் அழைத்தல் என்பது தொழிற்பெயர். வே வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்று பெரு. இதற்கு அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள், நம்ம என்னன்னு வினையெச்சம்னா ஊ ஈ கொண்டு முடியும். இதில் பெற்று என்பது வினையெச்சம், பெற்று ஊ வருது. இதில் பெற்றவன் வினையாளனையும் பெயர், பெறுதல் தொழிற்பெயர், பெற்றான்கிறது வினைமுற்றை குறிக்கும். ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருளை எழுதுக. இதில் ஒளினா நீங்கு, ஒளினா வெளிச்சம், ஒளினா சீற்றம், களினா சத்தம். இதில் சரியானது பார்த்தீங்கன்னா ஒளி வெளிச்சம் என்பது சரியான ஒன்றாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. வாலண்டியர்னா என்ன? சோசியல் ரீஃபார்மர், ஆண்டர்பிரனர், ஃபாரினர். இதற்கு அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். வாலண்டியர் தன்னார்வலர், அடுத்த சோசியல் ரீஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, ஆண்டர்பிரனர் தொழில் முனைவோர், ஃபாரினர்னா வெளிநாட்டவர். இதற்கு ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. மரபு பிழை இல்லாத தொடர் எது? ஆப்ஷனில் பாருங்க, மரபு பிழை இல்லாத தொடர் என்ன? கோழி கூவும், சேவல் கொக்கரிக்கும், நாய் கத்தும். இதில் காகம் கரையும் என்பது மரபு பிழை இல்லாத தொடர். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான், குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி சுற்றி போடு, ஆகாசத்தில் பச்சி பறந்தது, ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன் என்பது பிறமொழி சொல்லற்ற தொடராகும். அடுத்தது லாஸ்ட் பாருங்க, சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கூறுக. இதில் அந்த காட்சியை பார், அந்த இதில் இப்பு வல்ல, இதில் இப்பு இக்கு வல்ல. இதில் பார்த்தீங்கன்னா அந்த காட்சியை பார் என்பது சந்தி பிழையற்ற வாக்கியமாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டே எயிட்டில் ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ் மற்றும் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.